இதையركه போயிருக்கு என்ன போய்கிட்டே இருக்கு என்ன பரப்பத்துக்குள்ள ஏய் இந்த கம்பி பத்தாதே நீ ஆமா அது பெருசுடா இது வசில ற அது பாடி உட்காருங்க அங்க வரட்டும் சந்தா திரும்புவார் வேற அலுமினிய கம்பி அது வெயிட்லாம் தாங்காது மண்டே எங்க இருக்குனே இந்த இங்க இருக்கு

இது எவ்வளோ நாளாக தப்பிச்சிருச்சேன் பத்தில் பார்த்தது தானே சரியான கண்ணா தப்பு போன அப்பா டக்குன்னு தப்பும் பார்த்துக்க

அண்ட எங்கே இருக்குனே? இந்தா இங்க ட்ருக்கு இப்போ எலுத்திச்சு வர. ரிவாஸ் எலுத்துற க தவம் பாத்து. குடிச்சிட்டியா? அடே குப்புறானே. தரைய புடிக்குற. இது எவ்வளோ நாளாக தப்பிச்சிருச்சேன் பத்தில் பார்த்தது தானே சரியான கண்ணா 다르 t a